அடுத்த நிகழ்வாக முக்கியமான கலைஞர்களையும் எழுத்தாளர்களையும் பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வு இங்கே இப்பொழுது நடைபெறவிருக்கிறது. முதலாவதாக பாராட்டு பெறுபவர் யார் என்றால் கரகாட்ட கலைஞர் ஜோதி அவர்கள். கரகாட்ட கலைஞர் ஜோதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கரகாட்டம் இந்த கலையை இப்பொழுதும் உயிர்ப்பித்து வைத்திருக்கக்கூடிய ஜோதி அவர்கள் இப்போது பாராட்டப்படுகிறார்கள்.
பொறுத்துக்கொள்ளவும். இங்கே மேடையில் வந்து சந்துரையா, கண்ணதாசன் ஐயா, உதயசங்கர் மற்ற நீங்களும் இருங்க, மற்ற எல்லாம் கொஞ்சம் கீழே முன்னாடி உட்காந்துருந்தீங்கன்னா உதவியாக இருக்கும்.
அடுத்தபடியாக கணியன் கூத்து கலைஞர் தங்கராசு ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக குரல் இசை கலைஞர் கல்லூர் மாரியப்பன் அவர்கள், கல்லூர் மாரியப்பன் ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக வாசிப்பை நேசித்து தன் கடையில் வாசிப்பவர்களுக்கு தள்ளுபடி வழங்கக்கூடிய தூத்துக்குடியின் சிகை அலங்கார நிபுணர் பொன் மாரியப்பன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக எண்டே ஆண்கள் என்கிற மலையாளத்தில் வெளியேற்றப்படக்கூடிய நூலை தமிழில் மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் விமலா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய நெல்லை மாவட்ட மாநாடு நடைபெறும்போது இந்த மாநாட்டினுடைய நிகழ்விலே பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்ட போது எங்களுக்கு உடனடியாக நினைவுக்கு வந்தது, நாட்டுப்புற கலைஞர்களை இன்றைக்கும் உயிர்ப்போடு வைத்து கொண்டிருக்கக்கூடிய, அதற்காக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய கலைஞர்களை இந்த மேடையில் பாராட்டுவது தான் சிறப்பாக இருக்கும் என்ற முறையில் நாங்கள் இதை முடிவு பண்ணோம். எனவே தான் இன்றைக்கும் தென் மாவட்டத்தில் தான் அந்த கரகாட்ட அந்த கூத்து என்பது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாட்டார் தெய்வ வழிபாட்டில் விடிய விடிய முழிக்க வேண்டுமென்றால் அந்த தெய்வ வழிபாட்டில் அவர்களுடைய கவனம் ஒரு சில இருக்க வேண்டும் என்றால், ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த கரகாட்ட கலைஞர்களுடைய அந்த நாட்டுப்புற தெய்வங்கள் வழிபடக்கூடிய அந்த பகுதி மக்களை மகிழ்வித்து அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தக்கூடிய கலைஞர்களுடைய முக்கியமான பங்காற்றக்கூடிய நம்மளுடைய ஜோதி அவர்கள்தான் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
ஜோதி அவர்களுக்கு நன்றி. அதே போல் நாட்டுப்புற கலைஞர்கள் இங்கே தென் மாவட்டத்தில் வந்து சுடலை மாடன் இப்படி மாடசுவாமி குறித்து எல்லா பகுதியிலையும் தன்னுடைய குரல் இசையால் அவர் பாடி இன்றைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த தெய்வம் குறித்து அருள் வந்து வாக்கு சொல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு இவருடைய குரலை கேட்டாலே மேளம் அடிக்காமலேயே அவர்கள் துள்ளி குதித்து ஆடக்கூடிய தன்மையில் உள்ளவர் தான் நம்மளுடைய தங்கராசு அவர்கள், கணியான் கூத்து கலைஞர் அவர்கள். நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவருடைய பாடல்கள் எப்படி இருக்கும்னு. எனவே அவரையும் நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். அதே போல் இங்கே சினிமாவில் நம்ம என்ன படம் அது, பரியேறும் பெருமாள், பரியேறும் பெருமாளில் எங்கும் புகழ் மணக்க என்று பாடல் வந்து பாடுறதை கேட்டுருப்பீங்க. அந்த பாடலை பாடியவர் தான் நம்மளுடைய கல்லூர் மாரியப்பன் அவர்கள். அவர்களும் இங்கே ஒரு பாடல் பாட வேண்டும் என்ற எங்கள் விருப்பத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களை இன்றைக்கு நம்ம இங்கே சிறப்பிப்பது மட்டுமல்லாது நம்மளோடு இங்கு வருகை தந்து பல்வேறு பணிக்கு மத்தியில் நாங்கள் அவர்களை அணுகிய போது பேராசிரியை விமலா அவர்களை வந்து கூப்பிட்டு நாங்கள் உங்களை பாராட்டணும், நீங்கள் எங்கள் மாநாட்டுக்கு வரணும், மாநாடு வந்து அம்பையில் நடந்தாலும் தூரமாக இருக்குன்னு நினச்சிடாங்க, வந்துருங்க, எங்கேன்னு சொல்லுங்கள் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உடனடியாக வாரம் என்று ஒத்துக்கொண்டு இன்றைக்கு அவர்களே வந்து நம்மளை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை, வந்துடுறேன் தோழர், அங்கே தானே வரணும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நேராக மண்டபத்துக்கே வந்துட்டாங்க உள்ள. அதனால் வந்து பேராசிரியர் விமலா அவர்களுக்கு வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். முக்கியமாக அவர்கள் எழுதிய புத்தகம் எண்டே ஆண்கள் என்ற மலையாளத்தில் உள்ள புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்து முக்கியமாக பாலியல் தொழிலில் ஈடுபடக்கூடிய பெண்கள் குறித்தான அவர்கள் இன்றைக்கும் சுயமரியாதையோடு தன்னுடைய உடலை விற்பனைக்கு வைத்து ஆண்களுடைய தன்மை குறித்தெல்லாம் அலசி ஆராய்ந்த புத்தகம் அது. அந்த நாவலை குறித்து தமிழில் மொழிபெயர்ப்பு, மலையாளத்தில் உள்ள புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்து சாகித்ய அகாடமி விருது என்பதை பெற்று அறிவிப்பு வந்தபோது தோழர் நாறும்பூநாதன் அவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நான் என் உடல்நலம் சரியில்லாமல் இருப்பது காரணத்தினால் நேராக சந்திக்க முடியாது, நீங்கள் நம்மளுடைய அமைப்பு சார்பாக போய் அவங்கள எப்படியாவது வந்து பார்த்துட்டு வரணும்னு சொல்லி அறிவுறுத்தின பேரில் அவங்க கூட சொன்னாங்க, யாருமே இன்னும் இது பண்ணலை, ஆனால் முதல்ல தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் தான் என்னையை பாராட்டுகிறது என்று பெருமிதத்தோடு சொன்னாங்க. அது ஒரு சின்ன அரங்கத்தில் வச்சு அவங்கள பார்த்து கௌரவிச்சோம்.
மீண்டும் எங்களுக்கு அது முழுமையாக எங்களுக்கு மனசு இதாகலை. ஏன்னா நாங்கள் ஒரு பெரிய அரங்கில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது பேராசிரியர் விஜய் அவங்ககிட்டலாம் பேசி நான் திட்டமிட்டிருந்தேன். அதற்கிடையில் எங்களுடைய தலைவர் அவர்கள் வந்து நம்மை விட்டு பிரிந்து விட்டார். எனவே அந்த சூழல் மாறினது காரணத்தினால் பண்ண முடியல. எனவே இந்த மாவட்ட மகாநாட்டில் உங்களை கௌரவிப்பது சரியாக இருக்கும் என்ற முறையில் உங்களை இன்றைக்கு அழைத்திருக்கிறோம். உங்களை கௌரவிப்பதில் நாங்கள் பெருமை பெறுகிறோம். எனவே அவர்களுக்கு எல்லாம் உங்களுடைய பலத்த கரதோஷ மத்தியில் வந்து விருதுகளை வழங்கி நம்மளுடைய நம்மளோடு இருக்கக்கூடிய நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை வலுவாக ஊட்டியின் காரணம் போல் என்னை போன்ற இன்றைக்கு உள்ள நபர்கள் வந்து ஏங்குவதற்கு இன்றும் சாட்சியாக இருக்கக்கூடிய வண்ணதாசன் ஐயா அவர்கள் வந்து விருது கொடுத்து இங்கே நம்ம இருக்கக்கூடிய அந்த கேடயத்தை கொடுத்து பொன்னாடை வந்து நம்மளுடைய சந்துரு ஐயா மற்றும் தோழர் உதயசங்கர் அவர்கள் எல்லாம் வந்து வாழ்த்தும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். முதலில் வந்து பேராசிரியை விமலா அவர்களுக்கு வண்ணதாசன் ஐயாவும் சந்துரு ஐயாவும் பாராட்ட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.